Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்றால் கூட்டணி ஆட்சி அமையும் என்று அமித்ஷா அவர்கள் சொல்லியதற்கு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக தனித்தே ஆட்சி அமைக்கும் என்று சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
தனித்து ஆட்சி அமைக்க முடியாதும்மா. தனித்து ஆட்சி அமைக்கிறது தான் கஷ்டம், ரொம்ப கஷ்டம். அந்த அம்மா இருந்தது பண்ணாங்க, அவங்களுக்கு டேலண்ட் இருந்தது. இவருக்கெல்லாம் அந்த மாதிரி அந்த டேலண்ட்லாம் இருக்கா இல்லை, முடியாது. மறுபடியும் டிஎம்கே தான் வரும்.
அவர் என்ன நினச்சிட்டு இருக்காருன்னா, கூட்டணினா நம்ம எப்படியும் வர முடியாது, பாஜகவோட கூட்டணினா வர முடியாது. அவருடைய பிஜேபியோட அழுத்தம் காரணம் காரணமால் அவர் கூட்டணியில் அங்கே நின்று எல்லாம் பே மேடையில் பேசுகிறதோ, நயினார் நாகேந்திரன் வச்சு ஃபஸ்ட்டு சூறாவளி அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் மக்கள்கிட்ட நிற்கும் போது அதோடைய வைப்பு தெரியும்ல, அப்போ வந்து புரிஞ்சுக்கிட்டு ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்ம இப்படி பேசி பார்ப்போன்ட்டு அல்டா பெல்ட்டி அடிக்கிறாரு. என்னதான் பெல்ட்டி அடித்தாலும் என்னதான் ஆனாலும் முடிஞ்சு போயிடுச்சு கதை, சோழியை முடிச்சிட்டானுங்க, அவ்வளோதான். ஒரே காரணம் அதுதான், பாஜகவோட கூட்டணி வச்ச காரணம் ஒரே காரணம். அது முன்னாடி வந்து அவர் நாலாண்டு இருந்தபோது எது எதுக்கெல்லாம் கையெழுத்து போடக்கூடாதோ அதுக்கெல்லாம் கையெழுத்து போட்டுட்டாரு. அந்த அம்மா இருக்கும்போது மோடியா லேடியான்னு கேட்டுச்சு. அது இல்லாமல் ஆதரிக்க மாட்டோம்னு சொல்லிட்டு சிறுபான்மை மக்களுக்கு மிக அழுத்த திருத்தமாக ஒரு இது கொடுத்துச்சு, ஊக்கம் கொடுத்துச்சு, ஒரு க இது பண்ணாங்க. அதில் நாங்கள் அவங்களுக்கு ஆதரவாக இருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ கூட வரக்கூடிய இதில் இந்த மாதிரி இருக்கவும் இனி வரக்கூடிய காலங்களில் அதிமுகவில் இருக்கக்கூடிய அனைத்து அமைச்சர்கள், முக்கிய நிர்வாகிகளே வேற கட்சிக்கு போகக்கூடிய நிலையில தான் இப்போ இருக்குது அப்படின்றது அவங்களுக்கு தெரியுது.
முதல்ல ஜெயிக்குமா அதான் பார்க்கணும். இதுதான் அடமானம் வச்சுட்டாங்களே அதிமுக. எங்கே இருக்குது? அமித்ஷா கட்சி தானே இருக்குது. அதிமுக எங்கே இருக்குது இங்கே தமிழ்நாட்டில்? ஜெயிச்சியும் வர முடியாது, அவங்க முதலமைச்சரும் ஆக முடியாது. ஆமாம்.
ரெண்டுமே ஆட்சி அமைக்காது மேடம், ரெண்டுமே ஆட்சி அமைக்காது. எப்படி ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்குது? பாண்டிச்சேரியில் எப்படி பண்ணாங்க சொல்லுங்கள்? பாண்டிச்சேரி கதி தான் நீங்கள் அடுத்து தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய கதி. அப்படி வரக்கூடிய வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் அப்படி அப்படியே வந்தாலும் பாண்டிச்சேரி கதி தான் வந்து தமிழ்நாட்டுக்கு வரும். அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் இப்போ இப்போதைக்கு கிடையாது மேடம். இன்னும் ரெண்டாயிரத்து ஸ்டாலின் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இல்லை ரெண்டாயிரத்தி நாற்பத்தஞ்சு வரைக்கும் அவ்வளோதான். அவங்க வந்து அதிமுக வந்து அப்படியே விலை கொடுத்து வாங்குறாங்க. விலை கொடுத்து வாங்குறதெல்லாம் எல்லாமே பண்ணுறாங்க அவங்கள.
ஆக்சுவலி எடப்பாடியுடைய எடப்பாடி வந்து எப்படின்னா சின்னம்மாக்கிட்டேயே ப பதவியை பறிச்சுட்டு வந்தவர். அதனால் இந்த பிஜேபி கூட இப்போ ஒட்டும் உறவாக இருக்காது. எலெக்ஷன் கரெக்டாக ஒரு மூணு மாதம் நாலு மாதம் இருக்கும்போது அவர் நேக்கா எப்படி உருவிட்டு வரணுமோ உருவிட்டு வந்துடுவார். அதுதான் அவருடைய வேலை. மற்றபடி அதுதான் இப்போ டார்கெட் அவருக்கு. இப்போ அவர் சொத்தை பாதுகாக்கிறதுக்காக பிஜேபி கூட ஒட்டும் உறவுமாக அப்படியே அண்ணன் தம்பி போல் வாழ்ந்துக்கிட்டு பொ பொறுப்பாக இருக்கிறாரு.
மற்றபடி எலெக்ஷன் டைம் கண்டிப்பாக அவர் வந்து பிரியறதுக்கு உண்டான வாய்ப்பு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது.
ஆட்சியெல்லாம் வந்து அதிமுக ஒத்துக்காது.
எடப்பாடி வந்து தமிழ்நாட்டை பொறுத்தளவு பிஜேபி விட்டு வெளியே வந்தால் மட்டும்தான் சிறுபான்மையுடைய ஓட்டு அவருக்கு கிடைக்கும். கிறிஸ்டின் ஓட்டோ, முஸ்லீம் ஓட்டோ, மற்றபடி எல்லா ஓட்டும் சிறுபான்மை ஓட்டு மொத்தமாக அவருக்கு வாய்ப்பு இருக்குது. அதுதான் பிஜேபியில் இருந்தாருன்னு சொன்னால் சிறுபான்மை ஓட்டுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால் இப்போ சிறுபான்மையர் தான் இங்கே நிறையா இருக்கிறாங்க, பெரும்பான்மையர் கிடையாது. சிறுபான்மையர் தான் அதிகமான ஓக்கு வாக்கு வித்தியாசத்தில் இருக்கிறாங்க. இப்போ அந்த ஓட்டை தக்க வைக்கணும்னா அந்த மூணு மாதத்தில் அவர் வெளியே வந்தால் தான் முடியும். திருப்பி அவங்க பி ஆட்சி வந்துட்டாங்கன்னு சொன்னால் திருப்பி பிஜேபி கூட போவாங்க, அஞ்சு வருஷத்துக்கு ஓடுவாங்க. ஆனால் வர முடியாது கண்டிப்பாக. ஸ்டாலின் தான் வருவார், அதில் மாற்றுக்கருத்து கிடையாது.
இப்போ இவ்வளோ பேசுறாங்க இல்லையா?
இல்லைம்மா, என்னை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி ஆட்சி வந்ததுன்னா அது கூட்டணி ஆட்சியாக தான் இருக்கும், நோ டவுட்டு. ஏன்னா எடப்பாடிக்கு அவ்வளோ ஃபுல் சப்போர்ட்டெல்லாம் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. பட் டிஎம்கே ஆட்சி அமைச்சா கூட்டணி ஆட்சி இருக்காது. ஏன்னா டிஎம்கே கொஞ்சம் மெஜாரிட்டி சப்போர்ட் இருக்கும் டிஎம்கேக்கு. எடப்பாடிக்கு அவ்வளோ மெஜாரிட்டி சப்போர்ட் கிடையாது. ஏன்னா இப்போது பிஜேபியும் எடப்பாடியும் இது மாதிரி சீசா மாதிரி, இவன் அவனை நம்பி இருக்கிறான், இவன் அவனை நம்பி இருக்கிறாங்க. அதனால டெஃபினட்டாக கூட்டணி ஆட்சி தான் எடப்பாடி சப்போஸ் ஜெயிச்சாங்கன்னா. ஆனால் டிஎம்கே ஜெயிச்சா கூட்டணி ஆட்சிக்கு சான்ஸ் இல்லை. டிஎம்கே மெஜாரிட்டி வின் பண்ணணும்னு ஒரு ஹோப் இருக்குது, அவ்வளோதான்.
அது அது வந்து மாற்றமே இல்லை. ஆ விஜய் வருவாங்க அவர்லாம். அதாங்க வந்தால் வந்தால் சின்ன பசங்க விஜய்க்கு போட்டு போடுவாங்க, பெரிய ஆளுங்கெல்லாம் போட மாட்டாங்க. போடுற என்னவோ அதான் போடுவாங்க.
ஆ,
எடப்பாடி வர்றது கொஞ்சம் சந்தேகம்தான், அவர்லாம் பண்ண முடியாது. இது வந்து ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவு வந்தால் கரெக்டாக இருக்கும். ரெண்டு பேருமே வந்து ச எலியும் புலியுமாக தான் பூனையுமாக தான் இருக்காங்க. அது செட் ஆகாது ரெண்டு பேருக்கும், அது செட் ஆகாது.
இரண்டு ஆ, இரண்டு.
முடியாது, அவரால் பிரிஞ்சு வர முடியாது. பிரிஞ்சு வந்தால் அவருடைய ஃபைல்கள் வந்து தொங்க விடப்பட்டு இருக்கிறதுல அதெல்லாம் திறக்கப்படும். அதனால் அவர் வர முடியாது. அந்த சூழ்நிலை யாராலையுமே அது செய்ய முடியாது, ஜீர்ணிச்சிக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் அவர் இருக்கிறார். அவர் பொசிஷன் தெரியுது. ஆனால் அதுக்குன்னு ஒட்டுமொத்த மக்களை தொண்டர்களை கொண்டு போய் மற்றவரோட அடமானம் வைக்கிறதுல வந்து உடன்பாடு இல்லை. அதனால எல்லாம் அங்கேருந்து வெளி வெளியேற வேண்டிய நிலையை நாங்கள் மா பார்க்குறோம்.
அந்த அம்மையார் சொன்னதை ஃபஸ்ட்டு கேட்க சொல்லுங்க. அம்மையார் ஏற்கனவே சொன்ன, நான் தான் பிஜேபி ஆட்சியை கலைச்சேன், இனி ஒருபொழுது நான் பிஜேபியில் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லி இன்ன வரைக்கும் வீடியோ இருக்குது. அந்த வீடியோ வந்து எடப்பாடி பார்த்துருப்பாரு. நான் அதெல்லாம் பார்க்க சொல்லுங்க, அப்போ தெரியும். முதல்ல மக்கள் பாருங்க, அந்த வீடியோ பாருங்க, அப்புறம் தெரியும் இந்த அதிமுக இதனால அம்மா அம்மையார் வந்து இதனால பிஜேபியை இது ஆட்சியை கவுத்துனாங்க அப்படிங்கிறதுக்காண்டி அம்மையாருக்குன்னு தெரியும். ஆனால் அம்மையார் இப்போ இல்லை, அதனால இவங்க வந்து இது பண்ணுறாங்க, வேற ஒன்றும் கிடையாது.
அதானே, அது எப்படி வரும்? புருஷன் பொண்டாட்டி ஒன்றா சேர்ந்தா தானே குடும்பம். புருஷன் ஒரு பக்கம் பொண்டாட்டி ஒரு பக்கம் திரும்பி இருந்தால் அந்த குடும்பம் விளங்குமா? நல்லபடியாக நாசமாக போகிற நாய்ங்களா எல்லாம் கலண்டு போச்சுன்னு நினைக்கிறேன். அதனால தான் வாய்க்கு வந்தது ஏதாச்சும் ஒன்று பேசணும்னு பேசினுக்கிறாங்க. நடக்கிற விஷயம் பேச போகிறதில்ல அவங்க. ஆமாம், என்னவோ பெரிய கேட்டு போட்டுக்கிறாங்க எடப்பாடிக்கு. டெல்லியிலேருந்து ஏதோ ஒரு பெரிய கேட்டு. உங்களுக்கு எதனா தெரியுமா அந்த கேட்டை பற்றி? தெரியாதுல்ல. ஏதோ ஒரு கேட்டு இருக்குது, அதனால தான் இந்த ஆள் பயந்துன்னு பயந்துன்னு வேலை பேசிக்கிறான். இந்த ஆள் அதிமுக விட்டு போனான்னு வச்சுங்களேன், ஒரு பதினஞ்சு சீட்டு வரும். இந்த ஆள் போயிட்டான். இவ இருக்கிறதுனால அஞ்சு கூட வராது.
யார் எடப்பாடி அமித்ஷாவை? இல்லைம்மா, அப்போ எடப்பாடி I feel, நான் என்ன நினைக்கிறேன், அவர் under the control of Amit Shah. இண்டிபெண்ட்டாக அவர் பேசுகிற மாதிரி தெரியல. அதாவது என்ன சொல்கிறது, என்னமோ சொல்லுவாள்ல தமிழில், முழுங்கவும் முடியல துப்பவும் முடியல, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் அவர் இருக்கார். யூஸ்வலாக அஷ் ஒரு ஷுவரை சொல்ல முடியல ஆக்சுவலாக. அது நம்ம வின் பண்ண பிறகு தான் பார்க்க முடியும்.
திமுக வந்து எம்ஜிஆர் இருந்த பீரியடில் இருந்தது. அது அம்மா வந்தாங்க, அது பா பா- பண்ணாங்க, இது பண்ணாங்க. இப்போ வந்து வந்து அஹ், எல்லாம் இப்போ வந்து ஓபிஎஸ் அவர் அதுமாரி ஸ்ப்ளிட் ஆகி போகுது. ஆ, எல்லாம் க- இதுவும்.
இல்லை மேடம், கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவங்க வர்றது கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாது. அவங்க பிஜேபி தமிழ்நாட்டை பிஜேபி செல்ஃப் எடுக்காதுங்க. அவங்க வந்து தமிழ்நாட்டை பிஜேபி முருகன் முருகன் வச்சு முன்னாடி நார்த் சைடில் வந்துக்கிட்டு விநாயகர் விநாயகரை வச்சு கொண்டு வந்தாங்க. விநாயகரை வச்சு ஒரு கலவரம், பாம்பே படம் வளர்த்த மாதிரி ஒரு கலவரத்தை கொண்டு வந்தாங்க. இங்கே தமிழ்நாட்டில் வந்து வேறு ஆள் இல்லை, முருகன் வச்சு தமிழ் தமிழ் கடவுளை முருகன் வச்சு ஒரு கலவரத்தை ஒன்று பண்ணலாம்னு பார்க்குறாங்க. அவங்களும் முயற்சி பண்ணுறாங்க. அதனால முருகன் முருகன் எல்லாம் பண்ணுறாங்க. ஒரு கலவரத்தை ஒன்று பண்ணுறதுக்குன்னு, அதாவது நார்த் சைடில் வந்து விநாயகர் விநாயகர் விநாயகத்தை வச்சு எப்படி ஒரு கலவரம் பண்ணாங்களோ அது மாதிரி தமிழ்நாட்டில் முருகன் வச்சு ஒரு கலவரம் பண்ணணும்னு ஆசைப்பட்றாங்க. அவ்வளோதான்.
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் அது சந்தேகம்தாம்மா. என்னை பொறுத்த வரைக்கும் சந்தேகம், my opinion. ஏன்னா இதே அண்ணா டிஎம்கே தனியாக இருந்தால் ஓரளவு கொஞ்சம் ஓட்டு கிடைக்கும். சின்ஸு அவங்க வந்து பிஜேபியை டிபெண்ட் பண்ணியிருக்காங்க, பிஜேபி ஏடிஎம்கே டிபெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆகையால் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் டிபெண்ட் பண்ணி இருக்கும்போது டெஃபினட்டாக இது வின் பண்ணுங்கிற ஒரு ஷூரிட்டி கிடையாது.